Hi friends, நீங்கள் ரிசல்ட் பார்த்தீங்கன்னா இரநூத்தி ஐம்பத்தி நாலு. கொஞ்ச நாளாகவே பார்த்தீங்கன்னா இது கூட இப்போ வந்த நம்பர் தான், இது கூட வந்த நம்பர் தான். இதில் இருக்கிற சில நம்பர் இது கூட இப்போ வந்த நம்பர் தான் இங்கே இருக்குது. ஒரு வாரத்தில் அடித்த நம்பரே ரிப்பீட்டே வந்துகிட்டே இருக்குது. ஏன்னு தெரில. நான் டி போர்டில் நாலு, பி போர்டில் அஞ்சு எடுத்தேன். ஏசி மட்டும் மிஸ் ஆயிடுச்சு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், Mr. Thozha பத்து எட்டு இருபத்தி நாலு Karunya plus triple six draw number. A board அஞ்சு நாலு, பி போர்டு மூணு நாலு, சி போர்டு ஜீரோ மூணு எட்டு. ரிசல்ட் அறுநூற்றி ஐம்பத்தி நாலில் ஆல் போர்டு ஆறு நாலு, பி போர்டு அஞ்சு பாஸ் ஆயிடுச்சு. ஆல் போர்டு ரெண்டு நம்பர் வரும்னு நினச்சேன், கரெக்டாக வந்துச்சு. ஆல் போர்டு நாலு அஞ்சு மூணு நானூற்றி ஐம்பத்தி மூணு பாக்ஸ். ஏபி பிசி ஏசி ஐம்பத்தி மூணு நாலு எட்டு முப்பத்தஞ்சு நாற்பத்தஞ்சு எண்பத்தஞ்சு ஒன்று ரெண்டு மூணு மூணு ஜோடியே போதும். டபுள்ஸ் வந்தால் டபுள் த்ரீ டபுள் நாலு டபுள் அஞ்சு டபுள் எட்டு. ஏபிசி நானூ நானூற்றி முப்பது, முப்பத்தி மூணு, முப்பத்தி எட்டு, நாற்பது, நாற்பத்தி மூணு, நாற்பத்தெட்டு, முப்பது, முப்பத்தி மூணு, முப்பத்தி எட்டு, நாற்பது, நாற்பத்தி மூணு, நாற்பத்தெட்டு. நேம்ஸ் நம்பர் போஸ்ட் பாருங்கள். Four digit single shot.